ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா mutton dalcha தான். பிரியாணிக்கெலாம் சைடிஷாக இதை நம்ம ஊற்றி சாப்பிட்லாம். இது எப்படி செய்யணும்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ஒரு குண்டானில் நல்லா கழுவி வச்சுருந்த மட்டன், வெங்காயம், தக்காளி, இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து வச்சுருக்கேன். இதை அப்படியே நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து ரெண்டு கடலைப்பருப்பையும் துவரம்பருப்பையும் பாதி பாதி எடுத்துக்கணும். பாசிப்பருப்பு அதில் கால்வாசி எடுத்துக்கணும். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூனும் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா விசில் விட்டு எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் கூட முந்திரி கசகசா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இது கூடவே கரம் மசாலா, மிளகாத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், தேவையான அளவு எண்ணெய், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நான் என்னென்ன காய் சேர்த்துருக்கேன்னா மாங்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பமான காய் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து தாளிக்க வச்சுருந்தது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளிலாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணு மட்டும் நான் இதில் சேர்த்துருக்கேன். மூணுமே சரி பாதியாக எடுத்து நான் இதில் சேர்த்துருக்கேன். இது கூடவே சோம்புத்தூள், ஜீரகத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நம்ம எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, தக்காளி இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதங்க விட்டுறலாம். வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த காயை சேர்த்து நல்லா வதக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக விட்டுறலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இது காய்க்கு தகுந்த உப்பும் சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ காயெல்லாம் பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த மட்டன் த பருப்பை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் முந்திரி பேஸ்ட்டு இது கூடவே அரை லெமன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான mutton dalcha ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.